இயக்குனர் ஷாம் பிரவீன் இயக்கத்தில் சாலிதாஸ், அனீஷ் ஹரிதாசன், ஆனந்தன் டி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தி ஸ்மைல் மேன். இதில் சரத்குமார், சுரேஷ் சந்திரமேனன், சீஜா ரோஸ் மற்றும் பலர் நடித்துள்ளனர். தி ஸ்மைல் மேன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு.
அப்புறம் பிரவீனை பற்றி சொல்ல வேண்டாம். நம்ம வந்து அரௌண்ட் ஒரு 16-17 வருஷமாக நம்ம வந்து சேர்ந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு ஷியாம் பிரவீன் ரெண்டுன்னு கூடி தெரியல. ஆனால் எல்லாரும் நிறைய பேர் ஷியாம் அண்ட் பிரவீன் போடுங்கன்னு சொன்னாங்க. நான் போடவே மாட்டேன், எப்பவும் ஷியாம் பிரவீன் தான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ நம்ம எப்போ ஒன்றா இருக்கணும் தான் ஆசைப்படுறது. ஒரு 17 வருஷமா நிறைய படத்தில் வந்து நம்ம ஏடியா ஒர்க் பண்ண டைம்லலாம் நமக்கு ஒரு ஆளுக்கு வாழ்க்கை கிடச்சிருக்கு. ஆனால் பண்ண மாட்டேன், நம்ம ரெண்டு பேர் இருந்தால் மட்டும்தான் பண்ணோம்னு சொல்லி அன்னிலிருந்து இது வரைக்கும் சேர்ந்து ஒரு பார்ட்னராக பண்ணிட்டு இருக்கு. Thank you Praveen, thank you so much. அப்புறம் டிசைனர் ரிஷி ப்ரோ, ஒரே ஒரு செகண்ட் வாங்க ப்ரோ. 7 நாளாக தூங்கலை பாவம், 7 நாளாக தூங்காம தான் இருக்கு ரிஷி. இந்த படத்தில் டிசைன் பண்ணியிருக்கு, டைட்டில் அனிமேஷன் இவர் தான் பண்ணியிருக்கு. 7 நாளாக தூங்காமல் ரொம்ப டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கு. Thank you so much. அப்புறம் இனி ஒரே ஒரு ஆளை மட்டும் சொல்லிட்டு வச்சுலாம், ஸ்ரீகுமார்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு. ஸோ இந்த படம் நடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே ஸ்ரீகுமார் தான். ஸோ அவர் தான் ஆஃப்டர் மெமரிஸ் ப்ரோ, நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய படம் பண்ணுங்க ப்ரோ, ஒரு பிக் பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவருக்கு ஒரு கேரக்டர் இந்த படத்தில் பண்ணுறது நல்லா பண்ணியிருக்கு அவர். ஸோ நீங்கள் எதாவது சொல்லணும் ஆஃப்டர், அது நம்ம தான் சொல்கிறது. But thank you Sreekumar. Our actually இங்கே இல்லை, அவர் ஆஃப்ரிக்காவில் தான், அங்கோலா. அவருக்கு இன்றைக்கி இங்கே வர முடியல. Thank you so much bro, நீங்களும் உங்கள் support. Thank you, thank you so much. அப்புறம் நீங்கள் எல்லோரும் படம் பாருங்கள். படம் பார்த்துட்டு இது ஒரு க்ரைம் மிஸ்ட்ரி ட்ராமா, ஒரு நல்ல கதை இந்த படத்தில் இருக்கும், ஒரு ட்ராமா இருக்கும், ஒரு ஃபேமிலி ட்ராமா இருக்கும், நல்ல கதை இருக்கும், த்ரில்லிங்கான மூமெண்ட் இருக்கும். இந்த படத்தில் வந்து கில்லராக இன்னொருத்தர் நடிச்சிருக்கு. அவரால் சஸ்பென்ஸ் கேரக்டர்னால மேடையில் வந்து வர முடியாது. So bro, thank you so much bro. நீங்கள் ஆஃப்டர் ரிலீஸ் கண்டிப்பாக உங்களை பற்றி பேசணும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, கான்ஃபிடென்ட் இருக்குது. ஸோ அந்த ஆக்டருக்கு ரொம்ப நன்றி, thank you so much. அது மாதிரி நீங்கள் எல்லோரும் இந்த படம் பாருங்கள், பார்த்துட்டு உண்மையான விமர்சனம் அது என்ன கூட நீங்கள் பண்ண, நீங்கள் மெமரிஸில் நீங்கள் கொடுத்த விமர்சனம். இப்போ ஃபிலிமி கிராஃப்ட் அருண் அவர் எனக்கு விமர்சனம் போட்டிருந்தார். அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தேன். நான் வந்து அவரோட யூடியூப்லேயே வந்து thank போகிறோம்னு சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறம் அது ஸ்மைல் மேன் வந்து அது என்னெல்லாம் குறை இருக்குமோ அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய ட்ரை பண்ணியிருக்கு. நீங்கள் இப்போ சொன்ன ஒவ்வொரு விமர்சனமும் வந்து அடுத்தடுத்த படங்களுக்கு வந்து சப்போர்ட் ஆன காரணமாக இருக்கும். நீங்கள் எல்லாரும் படம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.
The smile man இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல நாம் பண்ண ஒரு படம் இருக்குது, மெமரிஸ். இந்த மெமரிஸ் படம் நம்ம முதல்ல பண்ணிட்டோம், போன வருஷம் ரிலீஸ் ஆகிடுச்சு. அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம லைக் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தியேட்டர்லேருந்து ஓகே நெகட்டிவும் வந்துச்சு, பாசிட்டிவும் வந்துச்சு. அப்போது அதில் நிறைய ட்விஸ்ட்டு டேர்ன்ஸு அது நிறைய ஆயிடுச்சுன்னு சொல்லி நிறைய நெகட்டிவ்ஸு. அதுக்கப்புறம் ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய பாசிட்டிவ்ஸ் எல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் ஷியாமும் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம், எந்த படம் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம நிறைய நம்மளுக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது.
நிறைய ட்விஸ்ட்டு, ஒவ்வொரு சீனும் ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டு ட்விஸ்ட் அந்த மாதிரி படம் பண்ணணும் ஒரு அந்த மாதிரி தான் நம்மளோட ஸ்டைலு. நம்ம அந்த மாதிரி ஒரு படம் பண்ணோமா இல்லைன்னா நம்ம கொஞ்சம் நிறைய யோசிச்சுட்டு நம்ம ஒரு ஸ்டோரி நம்ம யோசிச்சோம், நம்ம ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்கிரிப்ட் பண்ணோம். அப்போது ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல கவாஸ்கர் கிட்ட நம்ம ஒரு ரைட்டரை கேட்டோம். ரைட்டர் அவர் தான் நம்ம கமலா ஆல்கமிஸ், அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டார். அப்புறம் நம்ம ஸ்கிரிப்ட் எல்லாம் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து, நம்ம மூணு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி பக்காவாக ஒரு ஸ்கிரிப்ட், நம்ம நிறைய ட்விஸ்ட்டு டேர்ன்ஸ் எல்லாம் போகாமல் ஒரு டீசெண்டான ஒரு பக்கா ஒரு க்ரைம் மிஸ்டீரியல் ட்ராமா நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணோம். ஆனால் மியூசிக்கு இந்த மியூசிக் டைரக்டருக்கு அவர் கரெக்டாக ஒரு ஆப்பு கொடுத்துட்டோம், இதில் ஒரு பாட்டு கூட இல்லை. அப்புறம் அதுக்கப்புறம் இந்த ஸ்டோரி நம்ம சார்கிட்ட, நம்ம சரத்குமார் சார்கிட்ட நம்ம போனோம். போய் ஸ்டோரி நம்ம நரேட் பண்ணோம். சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 4-5 மாதத்துக்கு அப்புறம் தான் ஷூட்டிங் ஆரம்பித்தோம். ஆனால் ஷூட்டிங் ஆரம்பிக்கிற டைம்லேயே சார் வந்து அந்த ஸ்கிரிப்ட் நம்ம ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி சொன்ன ஸ்கிரிப்ட் தான். ஆனால் சார் அந்த ஸ்கிரிப்டில் ஒவ்வொரு ஃபுல் ஸ்டாப் எங்கே இருக்குது, ஒரு கோமா எங்கே இருக்குது, அது எல்லாமே கரெக்டாக அப்சர்வ் பண்ணி அந்த ஸ்கிரிப்டை அவர் கரெக்டாக நம்ம என்ன மனசில் நினச்சிட்டோம் அது கரெக்டாக நம்ம ஸ்க்ரீனில் நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் கரெக்டாக அந்த கேரக்டராக மாறிட்டோம். அதே மாதிரி சார்கிட்ட சார் நம்ம நிறைய நைட் ஷூட்டு நிறைய போயிட்டோம் படத்துக்கு. நைட் ஷூட் என்னென்னா லைக் நம்ம ஒரு காலையில் ஆரம்பித்து நைட் 2-3 மணி வரைக்கும் ஷூட்டு போயிடுவான். அப்போ சார் நம்மக்கிட்ட சொல்லுவான், நெக்ஸ்ட்டு நாளைக்கு நைட்டு எல்லாம் லைக் அவ்வளோ நம்ம போகாமல் சீக்கிரமாக முடிச்சு என்ன விடுங்கன்னு சொல்லி நம்ம சார் நம்ம சீக்கிரமாக போகலாம் சார், நாளைக்கு வாங்க சார்னு சொல்லுவோம். ஆனால் அடுத்த நாளையும் நம்ம 2, 3, 4 மணி வரைக்கும் ஷூட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் நைட்டு ஆக்ஷன் அது இதுன்னு சொல்லி சார், ஆனால் சார் அது கரெக்டாக அந்த டெடிக்கேஷன்லேயே அவர் ஒன்று ஒரு ஃபீல் படாமல் கரெக்டாக எல்லாத்தையும் ஷூட்டிங்கு ஒவ்வொரு நாளாக 24 ஹவர்ஸ் ஷூட்டாக இருந்தால் கூட அவர் கரெக்டாக பண்ணி முடிச்சு தான் போயிட்டாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் நம்ம பேக்போனில் லைக் மியூசிக்கு, நம்ம கேமராமேன் விக்ரம் மோகன், நம்ம ரைட்டர் ஆனந்த், இவர் எல்லோரும் நம்ம சைடில் நம்ம டீம் டைரக்ஷன் டீமு, நம்ம டைரக்ஷன் டீமுனா பக்காவாக நம்ம ரெபிக்குன்னு சொல்லி ரெபிக்கு, அதே மாதிரி பனீர், நம்ம சூர்யா, நவீன், அந்த மாதிரி நிறைய டீம். நம்ம அதே மாதிரி 2 பேர் வரல, விஷ்ணு, அதே மாதிரி பிரணவ், அந்த மாதிரி சொல்லி யாரும் வரல. அப்போது அவங்க எல்லாரும் நம்ம டைரக்ஷன் டீமில் எல்லாரும் பக்காவாக டெடிக்கேட்டடாக நம்ம படத்தை மொத்தமாக ஒர்க் பண்ணிட்டு போவோம். போஸ்ட் ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் சரி, நம்ம இங்கே வந்தாலும் எல்லா இடத்துலையும் எல்லா என்ன வேலை கூட நம்ம வேணாலும் சரி, நம்ம டைரக்ஷன் டீமு கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம டைரக்ஷன் டீம். அதே மாதிரி நம்ம இந்த படத்துக்கு நமக்கு அந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு பக்கா ஒரு டீமும் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதுதான் நமக்கு இந்த படத்தில் இருக்கிற ஒரு ப்ராஃபிட்னு சொல்லுவோம்.
அதே மாதிரி நம்ம இந்த படம் என்ன ஜோனர்னா, நம்ம படம் வந்து ஒரு கிரைம் மிஸ்ட்ரி ட்ராமா தான். நம்ம இப்போ ட்ரெய்லரில் டீசர்ல எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஒரு பக்காவாக ஒரு த்ரில்லர் படம் மாதிரி ஃபீல் ஆனால் கூட அந்த த்ரில்லர் எலமெண்ட் இந்த படத்தில் இருக்குது. பக்கா ஒரு த்ரில்லர் படம், இன்னும் பக்கா ஒரு த்ரில்லர் படம் மாதிரி ராட்சசன், போர் தொழில் மாதிரியெல்லாம் கம்பேர் பண்ணி நிறைய டீசர்ல எல்லாம் கமெண்ட்ஸ் வர்றாங்க. அந்த மாதிரி ஒரு பக்கா த்ரில்லர் இல்லைன்னா கூட நம்ம ஒரு படம் வந்து ஒரு பக்கா ஒரு கிரைம் மிஸ்ட்ரி ட்ராமா தான். அந்த ஜோனர் தான் இந்த படம்.
என்னோட பேர் வந்துட்டு ஆழியா. இந்த மூவிக்கு என்ன ஐயோ ஆ இந்த மூவியில் என்னை கேஸ்ட் பண்ண ஷியாம் அண்ணா அண்ட் பிரவீன் அண்ணாக்கு ரொம்ப thanks. Uncle என்னை செட்டில் அண்ணான்னு தான் கூப்பிட சொன்னாங்க, எல்லாம் திட்டுவாங்க. ம் அண்ட் இந்த மூவிலேயே எனக்கு கிடைச்ச ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா சரத்குமார் அங்கிள் கூட நடித்தது தான். அண்ட் எனக்கு அவரோட அப்சர்விங் ஸ்கில்ஸ் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். எல்லாத்தையும் வந்துட்டு அப்சர்வ் பண்ணுவார். அண்ட் மிச்சதெல்லாமே December 27 தியேட்டர்ஸில் போய் பாருங்கள். Thank you.
எனக்கு இந்த படம் வந்து I have to say is very very special. First of all, to everybody on the dais here, it's been an honor to work with all of you. Thank you so much. And Sham and Praveen, thank you for involving me in this project. என்னோட the highlight பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட் பற்றி எல்லாரும் ஆல்ரெடி I think பேசியிருப்பாங்க இந்த ப்ராஜெக்ட் பற்றி. பட் என்னோட ஹைலைட் வந்துட்டு definitely working with Sarathkumar sir. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து I've seen him on screen and always I never thought இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமையும். அவர் கூட நிறைய காம்பினேஷன்ஸ் இருந்தது அண்ட் அவர்கிட்ட இருந்து நான் நிறையவே கற்றுக்கிட்டேன். Wonderful experience actually working with in கேரளாவில் ஒர்க் பண்ணோம். ஸோ போயிட்டு போயிட்டு வந்தது. அண்ட் இந்த படத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னென்னா, லைக் மெமரிஸ், it's also இதில் வந்து ஒரு மென்டல் டிஸார்டர் பற்றி கூட இருக்குது. அண்ட் அந்த மென்டல் டிஸார்டரை பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. So thank you for bringing these things, because இதெல்லாம் வந்து modern problems faced by many people. And இந்த கதையோட இம்பார்ட்டண்ட் பார்ட் வந்து அந்த மென்டல் ப்ராப்ளம் ஆல்சோ. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை வந்து ஒரு ரியலிஸ்டிக் ஆங்கிளில் கூட நீங்கள் கண்டிப்பாக ரசித்து பார்ப்பீங்க. So I once again thank everyone on stage for being part of this journey with me. And எல்லாருக்கும் I request you, 27th of December, go and see it in theatre. கண்டிப்பாக you will be very very happy with the result. Thank you so much.